அன்பு சந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கனாலே உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் தீரும் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா மிகப்பெரிய மாற்றம் உறுதியா வந்தே தீரும் இதுக்கு முன்னாடி வீடியோஸ்லலாம் எந்தெந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போகலாங்கிறத பற்றி தான் சொல்லியிருப்போம் ஆனால் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க உங்களோட சகல பிரச்சனைகளும் தீர்றதுக்கு இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தாலே சூப்பரான மாற்றம் தெரியும் இந்த கோவிலுக்கு ஏற்கனவே நிறைய மேஷராசி அன்பர்கள் போயிட்டு வந்து அனுபவபூர்வமாக அவங்க சொல்லியிருக்காங்க மிகப்பெரிய மாற்றம் நிச்சயமாக என் வாழ்க்கையில் நடந்தது என் வாழ்க்கையே தலைகீழாயிடுச்சு அப்படின்னு சொன்ன அனுபவபூர்வமான கோவில் இது கொஞ்சம் வீடியோக்குள்ளே போலாம் நமஸ்காரம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்கள் கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்ட்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்க்கோட எங்கள் கிட்ட நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜெனரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க முக்கியமான விஷயம் நிறைய பேர் கோவிலுக்கு எப்படி போறதுன்னு ஃபோன் பண்ணி கேக்குறீங்க இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இந்த எல்லா கோவில்களுடைய மேப் லொக்கேஷனுமே பெயரோட சேர்த்து மேப் லொக்கேஷன் கொடுத்துருப்போம் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க ஒவ்வொரு கோவிலுக்குமே மேப் லொக்கேஷன் தனித்தனியாக கொடுக்கப்பட்டிருக்கு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூட்டும் தெளிவாகவே தெரியும் கோவிலுடைய கான்டாக்ட் நம்பரும் மேப் லொகேஷன்ல நீங்கள் பார்த்துக்கலாம் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் அன்புள்ள மேஷராசி என்பர்களே வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் பலவிதமான போராட்டங்கள் பலவிதமான பிரச்சனைகளை கடந்த ஆண்டு சந்திச்சவங்க மேஷராசி என்பர்கள் பொருளாதாரங்கிறது சரிஞ்சு போயிருக்கும் வாழ்க்கையில நிறைய இடங்கள்ல நம்மளை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி நம்ம வாழ்க்கை திரும்ப கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டையே நமக்கு கொடுத்துருக்கும் படிப்பா இருக்கட்டும் நல்ல ஹார்ட்வொர்க் நல்ல எதிர்பார்ப்பு எப்படியும் நம்ம இவ்வளோ மார்க் எடுத்திருப்போம் அப்படின்னு ஒரு ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம் மைண்ட்ல நம்ம ஒரு மார்க் எய்ம் பண்ணி எக்ஸாம் எழுதுனா அதில் பாதியை கூட தாண்டாது மார்க் என்னன்னா எக்ஸாம்ல எழுதும் போது நிறைய விஷயங்கள் மறந்து போயிடும் நம்மளுடைய பேச்சில் அழுப்பு அதிகமாக உருவாகிருக்கு எந்த ஒரு விஷயத்திலையுமே தோல்வியை சந்திக்காத நபர்கள் நீங்கள் எவ்வளோ வசதியானவங்களா இருந்தாலும் சரி ஹை கிளாஸ் ஆனவங்களா இருந்தாலும் சரி பிடிச்ச ஒரு படிப்பு படிக்கிறதுக்கு உங்களால் சேர முடியலன்னு வருத்தப்படுறாங்க பாருங்க அது ஒரு ப்ராப்ளம் அடுத்த ப்ராப்ளம் என்னன்னா பிடிச்ச படிப்பு படிக்க முடியலையேங்கிற வேதனை மூன்றாவது விஷயம் கஷ்டப்பட்டு படித்தோம் நல்ல லெவலுக்கு பெருசாக வர முடியலை நல்ல ஜாப் கிடைக்கலை அப்படிங்கிற வருத்தம் நம்ம படித்த படிப்புக்கேற்ற ஜாப் இல்லை கை நிறைய சம்பளம் இல்லை நம்மளுடைய பிரச்சனை யார்கிட்ட சொல்லி அழுறது அப்படின்னு வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடிய வருத்தம் அடுத்து முக்கியமான விஷயம் குழந்தை இல்லாமல் போகிறது ராசிக்காரங்களுக்கு கால புருஷ தத்துவத்தின்படி உங்க ராசி முதல் ராசி நிறைய மேஷ ராசி என்பர்களுக்கு லேட் மேரேஜ் இருக்கும் இந்த லேட் மேரேஜுக்கு அப்புறம் குழந்தை பொருட்களைனா அவங்க பல இடங்கள்ல வெளியில போகிறதையே தவிர்த்துடுவாங்க நம்ம அடுத்தவங்களுக்கு எப்படி பதில் சொல்றது நம்ம எப்படி அந்த விஷயத்த ஹேண்டில் பண்றது அப்படிங்கிற விஷயம் ரொம்ப போராட்டமா இருக்கும் மனசுல நீங்க முடிஞ்ச வரைக்கும் கண்ணி ராசி அன்பர்களோட திருமணம் பண்ணாதீங்க அது உங்களுக்கு தோல்வியை கொடுக்கும் முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா திருமணம் அது பெரிய விஷயமா இருக்கும் சவாலான விஷயமா இருக்கும் ஒரு பெண் பார்க்கும் படலமா இருக்கட்டும் ஒரு மாப்பிள்ளை பாக்குற படலமா இருக்கட்டும் இவங்க தான் நமக்கு இவங்க இவங்கதான் நமக்கான பெண் அப்படின்னு ஒரு நிச்சயதார்த்தம் பண்ணா கூட மனசு மட்டும் ஏத்துக்காது அந்த அளவுக்கு ஒரு போராட்டம் இருக்கும் அதை விட இந்த வேலைவாய்ப்பு பொருளாதாரத்தை தாண்டி உத்தியோகம் என்னைக்கு வேலையை விட்டு நம்மள அனுப்பிடுவாங்க கூட ஒர்க் பண்றவங்க நம்மள பத்தி ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பய உணர்வு ஒரு குற்ற உணர்வு உள்ளுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும் மனசுல நிம்மதிங்கிறது இருக்கவே இருக்காது யாரை பற்றியும் நம்ம தப்பாக பேசலனாலும் நம்மளை பற்றி தவறான கண்ணோட்டம் நம்மளை பற்றி தவறான சில விஷயங்கள்ங்கிறது அதிகமாக இருக்கும் காதல்ங்கிற வலையில விழுந்து ஏமாற்றங்கிற சூழ்நிலையில வாழ்ந்து நம்பிக்கை துரோகங்கிற விஷயத்துல இருந்து வெளியில் வர முடியாமல் தவிப்பாங்க ரிலேஷன்ஷிப்பில் இருந்து கூட ஏமாறந்துருப்பாங்க நிறைய பேர் கணவனை விட மனைவியை விட ஒரு நபர் நம்ம வாழ்க்கையில் இல்லை அப்படின்னு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பாத்துட்டு இருக்கும் போது தேவையில்லாம ஒரு தனி நபரால வாழ்க்கையில பிரச்சனையை அனுபவிச்சு நம்மளுடைய கேரக்டர் மாறி நம்ம அந்த கேரக்டர்னால நம்ம மோசமான நிலைமை மன ரீதியாகவும் சரி உடல் ரீதியா ஒரு பக்கம் இந்த மாதிரி ஒரு அசிங்கத்தை அவமானத்தை பர்சனலா நீங்க இது வரைக்கும் சந்திச்சிருக்கவே மாட்டீங்க நண்பர்கள் கிட்ட சொல்லாத சில ரகசியங்களா இருக்கட்டும் மன செய்யாத சில குழப்பங்களா இருக்கட்டும் ஏன் இந்த அளவுக்கு ஒரு பிரச்சனை ஏன் இந்த அளவுக்கு ஒரு போராட்டம் அப்படின்னு நீங்களே உங்களை பத்தி அடிக்கடி யோசிச்சுட்டே இருப்பீங்க எந்த ஒரு செயலையும் தீர்க்கமா செய்யக்கூடிய நீங்க உங்க வாழ்க்கைன்னு வரும்போது தோல்வி அடைஞ்சிடுறீங்க மனசுல ஒவ்வொரு விஷயமும் அம்பு மாதிரி உங்க நெஞ்ச குத்தி கிழிச்சு எரிஞ்சிருக்கும் சொல் அடுத்தவங்க உங்களை பத்திய சொல் கடுமையா உங்களை தாக்கி இருக்கும் தடைகள்ங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும் தடைகளை உடை அப்படின்னு பழமொழி கேள்விப்பட்டாலும் வீட்டு வாசலை விட்டு வெளியில் வர்றதே பெரிய தடங்களாக இருக்கும் நிறைய பேருக்கு சாப்பிட்றது தடையா இருக்கும் தூங்கிறது தடையா இருக்கும் வெளிநாடு கனவாகவே இருக்கும் உண்மையா உழைச்சி வீட்டுக்காக வாழணுமே தவிர உங்களை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்கு செருப்பாக இருக்கணும் நாட்டுக்கு கொடியா இருக்கணுங்கிறது தான் பழமொழி உழைச்சி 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 உண்மையா இருந்து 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 ஒரு கட்டத்தில் திரும்பி பார்க்கும்போது உங்களுக்குன்னு ஒன்றுமே இருக்காது வாழ்க்கையில் நேர்மை அன்பு கருணை பாசம் எல்லாத்தையும் சுமந்த நீங்க நம்பிக்கை துரோகம் அவமானம் அசிங்கம் வேதனை வருத்தம் இதையெல்லாம் சுமப்பீங்க இறுதியா ஒரு விஷயம் மேஷராசி அன்பர்களே உங்க வாழ்க்கையில பலவித வேதனைகள் இருந்தாலும் ஒரே விஷயம் என்னன்னா தான் உங்களுக்கு எல்லா பிரச்சனையுமே நண்பர் ஒழுங்கா இருந்திருக்க மாட்டாங்க அந்த நட்பு ஏடாகுடமா போயிருக்கும் நம்மளுடைய சொல் தவறா மாறிச்சு பாருங்க நம்மளுடைய கணிப்பு நம்மளையே கஷ்டப்படுத்திச்சு பாருங்க இது வலிச்சிருக்கும் விட தாண்டி இன்னொரு விஷயம் இதுதான் மேஷ ராசிக்கு இந்த வருஷம் அதிகமா அனுபவிக்க கூடிய அமைப்பு என்னன்னா கொடுத்த பணத்தை வாங்க முடியாம போறது வாங்கிய பணத்துக்கு பணம் திரும்ப கட்ட முடியாம போறது கை கட்டி வாய் பொத்தி பதில் சொல்ல வேண்டிய ஒரு அவல நிலை நிறைய மேஷ ராசி அன்பர்களுக்கு மனசுல வடுவா நிற்கும் இவங்களுக்கு ஒரு ஸ்தலம் இவங்களுக்கு ஒரு கோவில் நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா பெட்டரா இருக்கும் அப்படின்னா அது எந்த கோவில் இந்த ஆலயம் செல்லும் போது உங்களுக்கு வாழ்க்கையில பல்வேறு விதமான மாற்றங்களும் பல்வேறு விதமான விசேஷங்களும் பல்வேறு விதமான சந்தோஷங்களும் ஏற்படும்ங்கிறது தான் உண்மை உங்க மனசுல நிம்மதி உங்க வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சி உங்களுக்கு ஒரு உத்வேகம் உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய சரியான காலகட்டம் இந்த காலகட்டத்துல இந்த கோவிலுக்கு போறதுனால இவ்வளவு ஒரு நன்மை ஒவ்வொரு மேஷராசி அன்பர்களுக்கும் கிடைக்கும் அப்பேற்பட்ட கோவில்தான் திருப்பங்கூர் அருள்மிகு சிவலோகநாதர் சுவாமி திருக்கோவில் வைத்தீஸ்வரன் கோவிலிருந்து ஒரு இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு நந்தி விலகிய ஸ்தலம் இது திருப்பங்கூர் சிவலோகநாதர் சுவாமி திருக்கோவில் நந்தி இந்த கோவிலில் நந்தனார் வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக விலகி சிவபெருமான் இருக்க சொன்ன ஸ்தலம் இது இந்த கோவிலுக்கு மேஷராசிக்காரங்க போயிட்டு வந்தீங்கன்னா உங்க பிரச்சனை உங்களை விட்டு விலகி போயிடும் உங்க கோரிக்கைகள் இறைவனை நேரடியா சென்றடையும் தான் உண்மை ஒவ்வொரு மேஷராசி அன்பர்களுடைய பிரச்சனையையும் இந்த கோவில்ல உட்கார்ந்து சொல்லி பாருங்க இறைவன் கிட்ட நீங்க டைரக்டா சொல்லிட்டீங்கிறது அர்த்தம் நந்தி விலகிய ஸ்தலம் இறைவன் கிட்ட உங்க பிரச்சனைகள் உடனடியாக தெரிவிக்கப்படும் அவ்வளவு ஒரு பலம் வாய்ந்த ஸ்தலம் இந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மேஷராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல விடிவு காலம் பிறந்திருச்சுங்கிறது அர்த்தம் உங்க வாழ்க்கையில உங்க பிரச்சனைகள் முடிய போதுன்னு அர்த்தம் முக்கியமா சொல்லணும்னா மனசுல நிம்மதியோட ஒருநிலைப்பாட்டோட தைரியமா வாழ்வீங்கன்னு சொல்லலாம் இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க மிகப்பெரிய மாற்றம் உங்கள் லைஃப்பில் நிச்சயமாக நடந்தே தீரும் அடுத்து இந்த கோவில்களுக்கு போக முடியாதவங்க என்ன பார்க்கலாம் நிறைய பேர் கமெண்ட்ல பண்ணலாம் கோவிலுக்கு போக முடியாதவங்க என்ன பண்ணலாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ அல்லது உங்க நண்பர்களோ உங்க உறவினர்களோ யாராவது இந்த கோவிலுக்கு போறாங்க இந்த ராசிக்காரங்களா இருந்தாலும் சரி மற்ற ராசிக்காரங்களா இருந்தாலும் சரி இந்த கோவிலுக்கு போறாங்கன்னா உங்களுடைய ராசி நட்சத்திரம் லக்னம் அவங்க கிட்ட சொல்லி அனுப்புங்க உங்களுக்காக அவங்கள வேண்டிக்க சொல்லுங்க அல்லது உங்களுடைய ஜாதகம் இருந்து அவங்க கையில கொடுத்து அனுப்புங்க உங்களுக்காக அவங்கள வேண்டிக்க சொல்லுங்க ஏன்னா நமக்காக நம்மளே வேண்டதை விட நமக்காக மத்தவங்க வேண்டும் போது அந்த பலன்கிறது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் இந்த கோவில்களுக்கு போயிட்டு உங்க வாழ்க்கையில இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நடந்ததுங்கிறது கண்டிப்பா சொல்லுங்க கமெண்ட்ல சொன்னீங்கன்னா அதை படிச்சுட்டு மற்றவங்களும் கோவிலுக்கு போயிட்டு வருவாங்க அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்